To Marriage Pariharam. இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, லைஃப்பில் வந்து ஒரு சில கனவுகள் வரும். அது என்ன நடக்கும்னு நம்மளுக்கு தெரியவே தெரியாது. ஸோ அது நல்ல கனவா கெட்ட கனவான்னு சொல்லிட்டு தெரியாது. சாமி ஆடுற மாதிரி நம்ம திருவிழாவில் பார்த்துருப்போம். அதே கனவாக நம்மளுக்கு வர்றதுக்கான வாய்ப்பு அதிகம். ஸோ அப்படி சாமி ஆடுற மாதிரி பார்த்திங்கன்னா கனவு வந்துச்சுன்னா அது நல்லா தான் கேட்டிங்கன்னா நல்லது தான். ஸோ அதுக்கு பண்ண வேண்டிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு கனவு காண்றோம் இப்படி சாமியை ஆடுற மாதிரி, உடனே பார்த்திங்கன்னா அந்த கனவு கண்டோன்னே எந்திரிச்சிடணும். எந்திரிச்சிட்டு பார்த்திங்கன்னா கை காலை வந்து அலம்பிட்டு குளிச்சுட்டு சாமிக்கு விளக்கு போட்டு 4-5 பேருக்கு அன்னதானம் பண்ணால் சாமி ஆடுற மாதிரி கனவு வந்திருந்தால் ஸோ அது நடந்தே ஆகும்னு சொல்கிறது தான் பார்த்திங்கன்னா அதோட ரிசல்ட்டுன்றாங்க. மித்த கனவெல்லாம் பார்த்திங்கன்னா எந்த கனவு வந்தாலும் நல்ல கனவு வந்தாலுமே பார்த்திங்கன்னா எந்திரிச்சு உக்காந்துருங்க, அதுக்கப்புறம் தூங்காதீங்க. ஸோ இதே மாதிரி தான் சாமி ஆடுற மாதிரி பார்த்திங்கன்னா கனவு வந்த அப்புறம் வந்து ஸோ நீங்கள் வந்து குளிச்சுட்டு திருப்பி தூங்க போயிடாதீங்க. அந்த கனவு கண்டோன்னே பார்த்திங்கன்னா எந்திரிச்சு அதுக்கப்புறம் தூங்கக்கூடாது. இதுதான் பார்த்திங்கன்னா அந்த கனவு பலிக்க வேண்டும்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா நீங்கள் நினச்சிங்கன்னா இதுதான் மொதல் பண்ண வேண்டியது. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா like, share, subscribe. Thanks for வாட்சிங் this video.